மதுரை மாவட்டம் பேரையூர் அருகே திருவிழாவிற்கு தேவையான பாதுகாப்பு வழங்க வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டம் உத்தப்புரம் கிராமம் வ உ சி நகரில் உள்ள ஒரு சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் ஸ்ரீ மாரியம்மன் பங்குனி மாத வருடாந்திர திருவிழா வருகின்ற இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று காப்புக்கட்டு நிகழ்ச்சியுடன் தொடங்கவுள்ளது. இதனையொட்டி திருக்கோவில் பராமரிப்பு வேலைகள் செய்து வருகின்ற ஒன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் மூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை திருவிழா கொண்டாடுவது என்று மேற்படி கோவில் நிர்வாக குழுவினரால் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த திருவிழாவின் நிகழ்வுகள் வருகின்ற இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நடத்த முடிவு செய்யப்பட்டு மேற்படி திருவிழாவில் மதுரை மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் வழங்க காவல்துறைக்கு அறிவுறுத்தும்படி கேட்டுக்கொள்வதாக மனுவில் தெரிவித்துள்ளனர்.
உத்தப்புரம் கிராமம் வெள்ளாளர் பிள்ளைமார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட மாரியம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் இந்த பங்குனி மாத திருவிழா கும்பிட இருக்கிறோம். அது தொடர்பாக காவல்துறைக்கு பாதுகாப்பு அளிக்கும்படி மனு செய்திருந்தோம். உசிலம்பட்டி டிஎஸ்பி அவர்களை நேரில் சந்தித்து கேட்டபோது அவர்கள் வருவாய்த்துறையினர் அனுமதி அளித்தால் மட்டுமே உங்களுக்கு பாதுகாப்பு வழங்க இயலும் என்று சொல்லிவிட்டார். அதனால் இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு கொடுக்கலான்னு வந்தோம். மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த உத்தப்புரம் கோவில் பிரச்சனையை முழுவதுமாக புரிந்து கொள்ளவில்லை. எந்த ரெக்கார்டையும் அவர் படிக்கலை. உண்மையான நிலவரம் அவருக்கு தெரியலை. உசிலம்பட்டி ஆர்டிஓ வந்து தவறான தகவலை கொடுத்துருக்குறாங்கன்னு அவங்க பேசுனதுலேருந்து தெரியுது. அப்போ நாங்கள் விளக்கம் சொல்ல முயற்சிக்கும் போது எனக்கு நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்லை, எனக்கு எல்லா விவரமும் தெரியும், நாங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பது என்பது எங்களுக்கு தெரியும் என்று பேசுகிறார். அப்போ எங்கள் தரப்பு விளக்கத்தை நியாயத்தை கேட்கக்கூட நீங்கள் மாவட்ட ஆட்சியர் தயாரில்லை என்றால் நாங்கள் வந்து நிம்மதியாக வாழ்வது எப்படி? அந்த ஊரில் வாழ்வதா சாவதா என்று கேட்டால் என்ன நீங்கள் எங்களையே நீங்கள் நிர்வாகத்தையே வந்து கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி எதிர் எதிர்த்தரப்பில் கேட்குறாங்களே தவிர, ஆனால் எங்களுடைய கோரிக்கையை கேட்க அவங்க தயாராக இல்லை. எங்களுக்கு வந்து இந்த கோவில் வந்து எங்களுக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே இரண்டு தரப்பு ஒப்பந்தமும் ஏற்பட்டிருக்கு. எஸ்பி அஸ்ராக்காருக்கு இருந்தபோது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே அந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு விட்டது. அந்த ஒப்பந்தத்தின்படி அந்த கோவில் வந்து பிள்ளைமார் தரப்பிற்கு பாத்தியப்பட்டது என்று தாழ்த்தப்பட்ட மக்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். ஆலய வழிபாடு செய்வதற்கு தாழ்த்தப்பட்ட மக்களை அனுமதிப்போம் என்று நாங்கள் கையெழுத்திட்டிருக்கிறோம். அப்படி இரண்டு தரப்பும் வந்து ஒப்புக்கொண்டு அந்த கையெழுத்து ஒப்பந்தம் தயாராகிவிட்டது. அந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்த விடாமல் இந்த நிர்வாகமானது தடையாக இருக்கிறது.
இந்த கிரீவன்ஸ் வந்து பெட்டிஷன் கொடுத்தீங்க, டேரக்டா கலெக்டர்
நேரடியாக கலெக்டரை பார்த்து இந்த பெட்டிஷனை கொடுக்கும் பொழுது அவங்க வந்து உதாசீனப்படுத்துகிறார்கள், எங்கள் கோரிக்கையை ஏற்க மறுக்கிறார்கள், எங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்து சொன்னால் அதை கேட்க மறுக்கிறார்கள்.
இப்போ நெக்ஸ்ட் என்ன பிளான்?
வேறு என்ன வழி? மக்களை ஆளக்கூடிய மாவட்ட ஆட்சியரே மக்களின் உண்மையான உணர்வுகளை புரிந்து கொள்ள தவறும் பொழுது மக்கள் என்ன செய்ய முடியும்? வேறு வழி இல்லாமல் தூண்டப்படுகிறோம் நாங்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்க நிர்வாகம், அது என்ன காரணத்துக்காக, இந்த அரசியல் காரணத்துக்காகவோ எதுக்காகவோ, இரண்டு தரப்பும் வந்து அமைதியாக இருக்கக்கூடாது, இரண்டு தரப்பும் ஜாதி மோதல் உருவாக வேண்டும் என்கிற சிந்தனை அவர்களிடம் இருக்கிறது. அதனால தான் வந்து நியாயத்தை தீர்த்து வைக்க அவங்க தயார் இல்லை. இதை வந்து தமிழக முதல்வர் வந்து கவனமாக எடுத்து மீண்டும் வந்து அவருக்கு கெட்டவர் வந்துடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அக்கறையோட சொல்கிறோம். தமிழக முதல்வர் இந்த மாவட்ட ஆட்சியருக்கு உரிய அறிவுறுத்தலை உடனே செய்யணும். எந்த தரப்பு நியாயம் என்பதை கேட்டு செயல்படணும். அப்படி அவர்களால் செயல்பட முடியவில்லை என்றால், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருகிறது என்றால் இரும்பு கரம் கொண்டு காவல்துறை அடக்க வேண்டும் என்று உத்தரவில் சொல்லியிருக்கிறது. கோர்ட் உத்தரவையாவது இவர்கள் மதித்து அதன்படி நடக்க வேண்டும்.
உண்மையா அதுல என்ன சார் ப்ராப்ளம்?
ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த கோவிலில் வந்து முதல்ல எங்களுக்கு தீண்டாமை பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கொண்டு வந்தார்கள். நாங்கள் வந்து ஒரு தீண்டாமையும் இல்லை, நீங்கள் கோயிலுக்கு எங்களை சாமி விட வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டோம். வேலை முடிஞ்சுச்சு, அதன்படி ஒப்பந்தம் ஆயிடுச்சு. இந்த கோவில் யாருக்கு பாத்தியப்பட்டது என்று கேட்டார் எஸ்பி அவர்கள். அப்போ அவர்களே சொன்னாங்க, இது வந்து பிள்ளைமார் கோயில் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்போ சாமி கும்பிட அவங்கள விடுவீங்களா இல்லையான்னு கேட்டாங்க. நாங்கள் வந்து அவங்க வரட்டும் சாமி கும்பிடட்டும்னு சொல்லிட்டோம். அந்த அடிப்படையில் ஒப்பந்தம் தயாராகி பிரச்சனை முடிஞ்சிருச்சு.
இப்போ நீங்க கொடுத்துட்டு வந்த பெட்டிஷனை
மீண்டும் வந்து அதான் இப்போ வந்து அந்த அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் கோயிலை திறக்க விடாம தடுத்துட்டு வந்தது இந்த நிர்வாகமானது.
அவங்க மக்கள் ஒன்றும் தெரியல, மக்கள் ஒன்றும்
மக்கள் பிரச்சனை இல்லை, நிர்வாகம் தான் வந்து கோயிலை திறக்கக்கூடாது, திறந்தா வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் சொல்லி மிரட்டிக்கிட்டே திறக்க விடாம வச்சிருந்தாங்க.
மொத்தம் அந்த கோயில்ல எவ்வளவு பேர் அடிபடுவாங்க? அதாவது ரெண்டு சமூகம்.
பிள்ளை பிள்ளைமார் தரப்பில் வந்து சுமார் ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ரெண்டாயிரம் மக்கள் தொகை இருக்கிறது. அதே இது வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் பார்த்தோம்னா ஒரு மூவாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரென்த் அதிகம்தான். பட் நாங்கள் வந்து அவங்கள வந்து சாமி கும்பிட வழிபாட்டுக்கு நாங்கள் வந்து எந்த விதமான தடையும் சொல்லலை. ஆலய வழிபாடு செய்யலாம் என்று உடன்படிக்கை உள்ளது. ஆனால் அவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கள் கோவிலை நாம ஏன் கும்பிடணும், நமக்குன்னு தனியாக கோவில் இருக்கும்போது அவங்க கோயிலில் போய் நம்ம ஏன் கும்பிடணும், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த அரச மரம்னு ஒன்று இருக்குது, அந்த இடத்த வந்து நம்ம சிவில் ரைட்ஸ் கிளைம் பண்ணணும். அந்த இடத்த சொந்தம் பண்ணிட்டோம்னா நாம் அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக ஒரு இடைஞ்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் அங்கே அப்படின்னு அவங்க சில சதித்திட்டங்கள், சமூக விரோத சக்திகள் அங்கே இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த சமுதாயமும் கிடையாது, ஒட்டுமொத்த சமுதாயமும் எங்கள் மீது அன்போடு இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில சமூக விரோதிகள் மட்டும் அதை தூண்டிக் கொண்டே இருக்கிறார்கள்.
அந்த கோயிலுக்கும் இப்போ நீங்க குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு இல்லைன்றீங்க, அது எந்த அடிப்படையில்?
வெள்ளாளர் பிள்ளைமாருக்கு பாத்தியப்பட்ட கோவில் என்பது அது காலங்காலமாக அது ரெக்கார்ட்லேயே இருக்குது, கிராம ரெக்கார்ட்லேயே இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து அது எங்களுக்கு பாத்தியப்பட்டது என்று அவர்களே எதிர்த்தரப்பு மக்களே ஒத்துக்கொண்டார்கள். இந்த கோவில் வந்து அவர்கள் தான் கட்டியது, அவர்கள் தான் கும்பிடுவார்கள், அவர்கள் தான் இது பண்ணுவாங்க. எங்களுக்கு வந்து கோயிலில் உள்ள அனுமதி இல்லாமல் இருந்தது, இப்போ வந்து அவங்க அனுமதிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நாங்கள் அங்கே வரமாட்டோம், கோயிலுக்கு வரமாட்டோம்.
ஃபைனலா என்ன சார்?
கோர்ட் உத்தரவு எங்களுக்கு கொடுத்துருக்கு, இந்த கோயில் உங்களுது, நீங்கள் திருவிழா எப்போ வேணாலும் நடத்தலாம், கோயிலை கும்பிடலாம், அதுக்கு யாரும் தடை சொல்லக்கூடாது, கோயிலை மூட்டி வைக்கக்கூடாது. அதுக்கு காவல்துறை வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருதுன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு நடவடிக்கை எடுக்கணுமே தவிர கோயிலை பூட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த அடிப்படையில் இவங்க வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து கோயில் உத்தரவை மதித்து இந்த மக்களுக்கு உன்னுடைய உணர்வுகளை மதித்து அந்த கோயில் திருவிழாவை நடத்துறதுக்கு அனுமதிக்கணும். Auditor SP Murugesan. அதுதான்.